Hi, welcome to தங்கமகள் channel. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்ருக்கீங்க. குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அதே அளவுக்கு சேம் நெய் ஊற்றணும். நான் வந்து நெய் ஊற்ற மாட்டேன், எனக்கு நெய் பிடிக்காது, அதனால் நான் நெய் சேர்த்துக்கல. நெய் சாதம் தேங்காய் சாதம் ரெண்டு, தேங்காய் பால் சாதம் ரெண்டும் ஒரே மாதிரி தான், ரெண்டும் ஒன்று தான். இங்கே பாருங்கள், தாளிப்புக்கு நான் நெய் ஊற்றலை. நீங்கள் நெய் சேம் ரெண்டும் சேமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பட்டை, லவங்கப்பூ, அந்த ஸ்டார் முக்கு, பிரிஞ்சி இலை இதை போட்டு தாளிப்புக்கு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வணக்கிடலாம். வேறு எதுவும் சேர்த்துக்க வேணாம், தக்காளியெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பச்சை மிளகாவும் வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நெய் சாதம்னா தேங்காய் பால் ஊற்ற வேண்டியதில்லை. தேங்காய் பால் சாதம் அப்படின்னா நெய் ஊற்றலாம், நெய் நல்லாயிருக்கும். பட்டு நெய் சாதத்துக்கு தேங்காய் பால் அதிகமாக மேக்ஸிமம் யாரும் ஊற்ற மாட்டாங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் அரைச்சி வைப்பேன். அரைச்சி வச்சு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இன்றைக்கி காலி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு கிரேவி கொஞ்சம் இது கொஞ்சம் போட்டோன்னா முடிஞ்சு போச்சு. வணக்கி விட்டுட்டு தேங்காய் 2 தேங்காய் துருகி எடுத்து அரைச்சி பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டைம் மட்டும்தான், ஆறி போனால் நல்லா இருக்காது. அதனால் வந்து ஒரு டைம் மட்டும்தான் 2 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். அதுக்கு தேங்காய் 2 தேங்காய் அரைச்சி நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க, ஒரு தேங்காய் கூட போதும். அரைச்சி அந்த பால் எடுத்து திப்பிலாம் எடுத்துகிட்டு வடிகட்டி பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த 2 டம்ளர் அரிசிக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எப்போதுமே 2 டம்ளர் அரிசிக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுவீங்க. பட் இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் போடுறதுனால தேங்காய் பால் வந்து சீக்கிரம் வேகாது சாப்பாடு. ஒரு விசில் வந்து எச்சா விட்டுக்கணும், ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவும் ஊற்றிக்கணும், சரிங்களா? நான் வந்து ஊற்றிக்குவேன், ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்குவேன். 2 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன் நான். 5 டம்ளர் தேங்காய் பால்லேயே தான் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்குவேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலே 5 டம்ளர் எடுக்கணும் இல்லை, தண்ணியை ஊற்றி 5 டம்ளர் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா இதில் சாப்பாடு மட்டும்தான், நம்ம வேறு எதுவும் சிக்கன் இதெல்லாம் போட போகிறதில்ல. அதனால் சாப்பாட்டுக்கு அளவாக நம்ம சிக்கன் கிரேவி வச்சு தான் இதை சாப்பிட போகிறோம். அளவாக உப்பு போடுங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ரொம்ப அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது. அளவாக போட்டுக்கோ. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
இதே நம்ம நெய் சாதத்துக்கு வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? தேங்காய் பால் சாதத்துக்கு தயிர் தேவையில்ல. இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் போட வேண்டியதில்லை, தக்காளி போட வேண்டியதில்லை. நெய் சாதத்துக்கு ஒரு சிலர் வந்து தக்காளி போடுவாங்க, தயிர் ஊற்றிக்குவாங்க. இதுக்கு தயிர் வேண்டியதில்லை. ஒரு நுர தள்ளினோடனே அரிசி போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் அரிசி போட்டாலும் இன்னும் ரொம்ப நல்லது தான். நான் ஒரு நுர தள்ளினோடனே அரிசி போட்டேன். எனக்கு வந்து வேலை சிக்கன் கிரேவி பண்ண வேண்டிய வேலை இருக்குது, அதனால் வந்து அரிசியை போட்டு மூடி வச்சிடலான்னு சொல்லி போட்டாச்சு, அரிசி போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி போட்டுட்டு மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை போட்டு மூடி வச்சுருங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு அரிசி போடுறீங்களோ தண்ணி அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது கொல கொலப்பு கொடுக்காது. தேங்காய் பால் ஊற்றுறதுனால ட்ரை ஆகிடும் சாப்பாடு. அதனால் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. விசில் நீங்கள் விட்ற விசிலை விட ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விடுங்க, அதிகமாக விட்றாதீங்க, அடி பிடிச்சிரும் சாப்பாடு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. நீங்களும் பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சிக்கன் கிரேவி, அதாவது தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து சிக்கன் கிரேவி. நெய் சாதத்துக்கு தேங்காய் பால் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் வந்து இந்த முருங்கைக்காய் இருக்குல்ல, முருங்கைக்காய் கிரேவி மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எது வேணாலும் செஞ்சுக்கலாம் கிரேவிக்கு. உருளைக்கிழங்கு கிரேவி செய்யலாம். சரிங்களா? அப்படியே எது செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். சிக்கன் மட்டனுங்கிறது நம்ம பிரியாணி மாதிரி டேஸ்ட்டு வர்றதுனால இதை வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இதை செய்கிறோம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு இதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு என்னென்ன இது வரைக்கும் போட்டோமோ அதே மாதிரி பட்டை, சோம்பு, இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம் கிரேவிக்கு. சோம்பு போட்டு பட்டை, கிராம்பு, அது என்ன அவ்வளோதான். இதை போட்டு தாளித்து விட்டு சின்ன பெரிய வெங்காயம், பச்சை மிளகா போட்டு வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டு நம்ம குழம்புக்குன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கிரேவி தானே, அதனால் பெரிய வெங்காயம் போட்டாலே போதும். பெரிய வெங்காயமே டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளி போட்டிருக்கேன் நான். 2 தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் அது வணங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். அதுக்காக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணங்க விட்டுருங்க. அது வணங்கிட்டு அதுக்குள்ளே நம்ம போய் கறி அலசிட்டு வந்துடலாம். கறி அலசி எடுத்து வச்சுக்கிட்டு அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் லாஸ்ட்டு பாருங்கள், நான் சொன்னேன்ல கொஞ்சம் தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த கொஞ்சத்தையும் போட்டாச்சு. இன்றைக்கி லாஸ்ட்டாக சாயந்தரம் அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன் ஒரு வாரத்துக்கு. இதை முடிஞ்சு போச்சு, போன வாரம் அரைச்சது. தேவையான அளவு அரைச்சி வச்சுக்குவேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், சிக்கன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நம்ம வணக்கி விட்டுட்டு அது வணங்கட்டும். வணங்கிறதுக்குள்ளே கறி அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். போய் நான் கறி அலசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக க்ளீனாக அலசியிருக்கேன் பாருங்கள். அலசி எடுத்தாச்சு.
இதே மாதிரி நீங்களும் அலசி எடுத்து இதே மாதிரி வணக்கி விட்டுருங்க. நல்லா வணக்கி விட்டு சாப்பாடு வரும் பாருங்கள். சாப்பாடு ரெடி ஆகும்போது கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்புறம் சூடாக சுவையான நெய் சாதம் ரெடி ஆயிரும். அப்புறம் சாப்பிட்ற வேண்டியது தான். அந்த மாதிரி ரெண்டும் சேம் டைமில் ரெடி ஆகிற மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், வணக்கி விட்டுட்டு என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக. காரம் ரொம்ப காரம் அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வேணாங்கிறவங்க குழம்பு தூள் நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த குழம்பு தூள் மட்டும் போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால தனி மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம். குழம்பு தூள் கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், சாரி கரம் மசாலா இல்லை, கறி மசாலா தூள் கொஞ்சம் கொஞ்சம். நான் எல்லாமே கடையில் தான் வாங்கி பாக்கெட் வச்சுருக்கேன். மிளகாத்தூள் அரைக்கிறதே இல்லை, எனக்கு வீட்டில் தான் அரைச்சி கொடுப்பாங்க. நான் ஊருக்கு போகாதனால அதை வாங்கிட்டு வரல. இப்போ நான் வீட்டில் பாக்கெட்டு தான் வாங்கி போடுவேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இதை போட்டாங்க பாருங்கள், பெரட்டின உடனே எப்படி ஆயிடுச்சுன்னு நல்லா ட்ரையாக. இதே மாதிரி வெந்து ட்ரை ஆகும்போது இதே மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குழம்பு இல்லை, நம்ம கிரேவி தான் வைக்கிறோம். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி வச்சா போதும். அதனால் ஒரு 10 நிமிஷம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் வணக்கும் போது தான் போட்டேன் உப்பு, அதுக்கப்புறம் போடல. இப்போ எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு அளவாக உங்களுக்கு அளவாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நெய் சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் வந்து உப்பு அளவாக போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான கிரேவி ரெடி ஆயிரும். வாங்க சாப்பாடு விசில் வந்துச்சு பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக நெய் தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நெய் சாதத்துக்கும் தேங்காய் பால் சாதத்துக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அதில் நெய் ஊற்றுவோம், இதில் தேங்காய் பால் ஊற்றுவோம், அவ்வளோதான். அந்த நெய் சாதத்துக்கு வந்து தயிர் சேர்ப்போம், தேங்காய் பால் சாதத்துக்கு தயிர் சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லாஸ்ட்டில் தேவையான அளவுக்கு நெய் நீங்கள் வேணால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சிக்கன் கிரேவி இதில் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டும் சேம் டைம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சாப்பிட போகிறோம். வாங்க, எங்கள் வீட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
உங்க வீட்டு.